ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா வந்து ஹேர் கேஷன். ஸோ நம்ம நம்மளோட முகத்துக்கு நம்ம எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நம்ம முடிக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலான்னு தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொத்தடமன்சரா. ஸோ சுங்கை புலோலேருந்து என் வீட்டிலேருந்து இங்கே வர ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஸோ அதனால் வந்து இந்த ப்ரோமோவை வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தனால ஸோ வந்து ட்ரை பண்ணுவேன்ட்டுன்னு ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரையலுக்கு தான் நான் இங்கே இன்றைக்கி வந்திருக்கேன். இதுக்கு முன்பு தான் நான் இந்த மாதிரி வந்து எங்கேயும் நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ இன்றைக்கி போய் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த வயசில் ஃபர்ஸ்ட் டைம் நான் போகிறேன். ஸோ இதே மாதிரி வேறு ஆள்லாம் செஞ்சுருப்பாங்க. ஸோ எனக்கு தெரியல. ஸோ நானாக போய்ட்டு அதை அனுபவித்து பார்க்கணும், அது எப்படி தான் இருக்குன்ட்டுன்னு. ஸோ நான் இந்த கடைக்கு போனேன். ஸோ இந்த கடை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த நான் இதுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நான் வரேன், இந்த மாதிரி இப்போ பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டுட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரையல்னால் இந்த மாதிரி ஒரு பேமெண்ட்னு சொன்னாங்க. சரி வருவோன்ட்டுன்னு நான் இன்றைக்கி இந்த கடைக்கு வந்திருக்கேன். இந்த சலூனுக்கு நான் வந்தோடனே அந்த என்வாயர்மெண்ட் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஆசை ஒரு ஒரு ஹேர் ஸ்பாவோ ஒரு வந்து நம்ம ஒரு ஃபேஷியலுக்கு போனாலும் அந்த சலூன் இது இருக்குல்ல. ஸோ எனக்கு இந்த மாதிரியான ஒரு என்வாயர்மெண்ட் க்ளீனாக அந்த சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ நான் இப்போ இந்த வீடியோ எடுத்து இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஸோ இது எல்லாமே அவங்களோட ப்ராடக்ட், நம்ம ஹேர்க்குள்ள ப்ராடக்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஃப்ரம் கொரியா நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் மறந்துடுச்சு. இது வந்து நான் ஒண்டி இப்போ நம்ம போகணுமா, நானுன்னு இல்லை வேறு யாராச்சும் ஒண்டியாக போனால் இந்த இடத்துல உட்காரலாம். ஸோ ரெண்டு பேராக போகணுமா, ஸோ இந்த மாதிரி இடம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. நம்ம நார்மல் சலூனுக்கு போனால் எல்லாமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். ஸோ இது வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம இப்போ ஹேர் ஸ்பா செய்ய போகிறோம்ல, அதுக்கு ஒரு தனியாக ஒரு ரூம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அதை பார்த்தோன்னே. இது வந்து நம்ம வந்து முடியை வாஷ் பண்ணுற இடம் தனியாக, அது ஒரு மூணு வச்சுருந்தாங்க. ஸோ இது நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க மொதல் போனோன்னே என்னோடய முடியை வந்து மொதல் ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னே எவ்வளோ ஆயிலியாக இருக்குது, நம்ம முடி எப்படி இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஸ்கேனிங் மூலிமா தெரிய வந்துச்சு. ஸோ அதுக்கு அந்த என்னோடய ட்ரீட்மெண்ட்டும் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். நானும் சில சமயம் முடி சீவும் போது நினச்சிப்போம், என்னடா முடி இவ்வளோ கொட்டுது இந்த மாதிரின்னு. ஆனால் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் என்னோடய முடி வந்து அவங்க சொன்னாங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு ஒரு ரூட்லேயும் வந்து ரெண்டு மூணு முடி வந்து வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து நார்மல். ஸோ நம்ம இந்த வயசில் இந்த மாதிரி ஒரு சில முடி கொட்டுறது வந்து நார்மல்னு சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து எனக்கு முடி ஸ்கேன் பண்ணோன்னே, முடி வாஷ் பண்ணோன்னே இங்கே வந்து எனக்கு கண்ணெல்லாம் மூடிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பாவோட இது கொடுத்தாங்க. ஸோ அவங்க என்னென்ன செய்கிறாங்க என்னால் பார்க்க முடியல. ஸோ இந்த வீடியோ மூலியம் மூலமாக தான் எனக்கும் தெரிய வந்துச்சு, ஓ இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்கன்னு. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க. அதை படுத்துக்கிட்டு நம்மளுக்கு தலையில் அந்த என்ன சொல்லுவோம், அது அப்படியே ஷவர் மாதிரி அடிச்சிச்சா. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது முடிக்கு அப்படியே மசாஜ் பண்ணுற மாதிரி. ஸோ இது எல்லாம் முடித்து வாஷ் பண்ணி வந்தோன்னு பார்த்தோமா, நம்மளோட ஸ்கால்ப் வந்து அவ்வளோ ஒரு க்ளீனாக அந்த ஆயிலி தன்மை எல்லாம் போய் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். இதில் ஒரு ஒரு ரூட்லேயும் வந்து எனக்கு வந்து ரெண்டு மூணு முடி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க நார்மல். ஸோ சோஃபா உங்கள் முடி வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு. ஸோ கடைசியில் வந்து அவங்க வந்து ஹேர் வந்து வாஷ் பண்ணி எஸ் நார்மல் வந்து அவங்க வந்து ப்ளோ பண்ணிடுவாங்க. ஸோ கடைசியில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறனால சில டிஸ்கவுண்ட்லாம் இருந்துச்சு. அதை பற்றி தான் அவங்க என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, உங்களுக்கு வந்து என்ன ப்ராடக்ட் வேணுமா கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன் அட் the moment எனக்கு இருக்குது, ஸோ ஃப்யூச்சரில் எனக்கு ஏதாச்சும் வேணும்னா வந்து பார்க்குறேன்ட்டு. அப்போ எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு கூட கொடுத்தாங்க, என்ன ஷாம்பு பாய்க்கலாம் அந்த மாதிரின்ட்டுன்னு. ஸோ ஆஸ் அ வியூமனாக நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, ஸோ நம்ம வந்து நம்மளோட செல்ஃப் வந்து நம்ம தான் லவ் பண்ணணும், நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு வாட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க.